கர்த்தருக்கு யாக்கோபை மேற்கொள்ள முடியுமா முடியாதா? எப்படி சொல்றீங்க? யாக்கோபென்னும் பூச்சி இப்படி வச்சாலே பூச்சிக்கு கதை முடிஞ்சது. அந்த பூச்சிய கர்த்தரால மேற்கொள்ள முடியவில்லை. அந்த பூச்சி என்ன பண்ணுச்சு தெரியுமா? கெஞ்சிச்சு. அப்போ ஆண்டவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, யாக்கோபு தோற்பதை பார்க்க நான் விரும்பவில்லை அப்படின்னார். சில நேரத்தில் என் பொண்ணு டேடி பலம் பார்ப்போன்னு சொல்லிட்டு அப்படி கை வைப்பா. நான் அப்படி ஜெயிக்கிறது மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்படி அவளை ஜெயிக்க வச்சிருவேன். அந்த யாபோக்காற்றின் கரையில நடந்தது இதுதான். இந்த பூச்சி தோக்கிறத பார்க்க.